Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலய அமாவாசையானது வருது. இந்த மகாலய அமாவாசையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்கள் விதியை மாற்றும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. கரெக்டாக 2/10/2024 புதன்கிழமை அன்று மகாலய மாதத்தினுடைய அமாவாசை திதியானது வருது. இந்த அமாவாசை திதி என்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து கன்னிராசியில் அமர்றாங்க. இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசையாக ஜோதிடர்களால் சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இந்த மகாலய அமாவாசையில் இரவு நேரத்தில் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி நட்சத்திரம் அன்று இந்த அமாவாசை வருவது மேலும் ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக கருதப்படுது. இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் சாபம் விலகும், கர்மாவும் நம்மளுக்கு குறையும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இதனால் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசையை பற்றி நிறைய சக்தி வாய்ந்த விஷயங்களாக சொல்லப்படுது. குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை என்று சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் சில தாள்கள் ஆன்மீக சார்ந்த விஷயங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மகாலய அமாவாசையுடைய சிறப்புகள் பற்றி பல ஷேர் பண்ணியிருக்கேன். மகாலய அமாவாசைனா என்ன, ஏன் இந்த அமாவாசைக்கு இவ்வளவு சிறப்பு, இந்த அமாவாசையில் மெயினாக வந்து எந்த ராசிக்காரங்க என்ன தானம் பண்ணும், இந்த அமாவாசையில் சூரிய கிரகணம் வர்றதுனால தர்ப்பணம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த அமாவாசையில் ஒரு புடவையை வைத்து நம்ம விதியை மாற்றக்கூடிய ஒரு அமாவாசை பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன மாதிரி செய்யணும், அதை செய்யறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. தெளிவாக வீடியோ வந்து பாருங்கள். இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் செய்து விடுங்க. அதுக்கப்புறம் நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியவில்லை, தடைப்பட்டு கொண்டே வருகிறது, குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கூட நடக்க வழி இல்லாமல் இருக்கிறவங்க இந்த அமாவாசை திதியில் முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்லது நடக்கும். அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் தான் இது.
என்னுடைய மகன் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய மகளின் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறது என்பவர்கள் இந்த அமாவாசை நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முன்னோர் பரிகாரம் செய்யுங்க. உங்கள் குடும்பம் சீர்படும், எல்லாமே உங்களுக்கு சரியாகும். இந்த அமாவாசை நாள் அன்று அதிகாலை வேளையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமைத்து விட வேண்டும். அப்புறம் பூஜையில் முன்னோர்கள் படத்திற்கு முன்பு படையல் போட்டு வழிபாடு செய்துவிட்டு காக்கைக்கு அந்த சாதம் வைத்துவிட்டு பின்பு நீங்கள் அனைவரும் சாப்பிட வேண்டும். இதை தான் நாங்கள் எல்லா அமாவாசையிலும் பண்ணுறோம். நீ புடவை வைத்து ஏதோ சொன்னியே, அது என்னன்னு தானே கேட்குறீங்களா? அதை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்க துணி, ஒரே ஒரு சம்மந்தப்பட்ட வளையல், அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட வளையல், இந்த மாதிரியெல்லாம் அமாவாசை வழிபாடு செய்யும் போதே வாங்கி வைத்திருங்க. அதையும் வாங்கி வைத்ததை படையலில் வந்து வைத்திருங்க. படையலில் வைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. வழிபாடு செய்து முடித்துட்டு நீங்கள் சாப்பிட்டு முடித்ததுக்கு பின்னாடி இந்த துணிமணிகளெல்லாம் எடுத்து வேற ஒரு பிளேட்லேயோ இல்லை கவர்லேயோ வைத்து அதில் கூடவே வெத்தலை, பாக்கு, பூ, பழம், உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு காணிக்கை 100 ரூபா, 500 ரூபா அந்த மாதிரி காணிக்கை வைத்து இதை அப்படியே ஒரு ஏழைக்கு வந்து உடனடியாக அன்று தானமாக கொடுத்து விடுங்க. கொஞ்சம் கூட நேரம் தவறாதீங்க, உடனடியாக இதை அப்படியே தானம் கொடுத்து விடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏழை எளியவர் யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு குப்பை எடுத்து செல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டு சாக்கடை சுத்தம் செய்யக்கூடிய தொழிலாளி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுங்க. உங்கள் வீதியில் கீரை விற்கிறாங்க பாட்டி தாத்தா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த துணியை தானமாக கொடுத்து விடுங்க. இது நீங்கள் அன்றைய நாள் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. ஒரு புடவையில் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையை இருந்ததுன்னா நம்பிக்கையோட அடிப்படையில் மகாலய அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த அளவு பொருளை அன்றைய தினம் வயதானவர்களுக்கு வாங்கி தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்கள் குடும்பத்திற்கும் நல்லதை மட்டுமே நினைப்பது உங்களுடைய முன்னோர்கள் தான். நம்மளுடைய தாத்தா பாட்டி தான் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று வந்தால் நமக்கு முன்பாக நம்ம குலதெய்வத்திடம் சென்று முறையக்கூடிய சக்தியும் இவர்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் இவங்களை சாந்தப்படுத்துவதற்கு வயதானவர்களுக்காக பார்த்து கொடுங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் குடும்ப கஷ்டத்தில் இருந்தால் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை தினத்தில் தவறாமல் முன்னோர் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்கள் குடும்ப கஷ்டத்திலிருந்து வெளிவரும், செய்த கர்மாவிலிருந்து வெளிவரும். ஸோ நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தோடு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமைங்கிறதுனால கடனடைவதற்கு ஒரு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு.
கடன் அடைவதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த பரிகாரத்தை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. கடன் அடைவதற்கும் இந்த பரிகாரத்தை அன்றைய நாள் ட்ரை பண்ணலாம். பொதுவாக கடன் இல்லாத மனிதன் இந்த பூமியில் வாழ்ந்தான் அவனை இன்று கொண்டு போய் அருங்காட்சியகத்தில் வைத்து அனைவரும் பார்க்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி தான் இருக்குது. கடன் இல்லாத மனிதன் காட்சி பொருளாக வைக்க வேண்டிய மனிதன். அந்த அளவுக்கு இன்று பூமியில் கடன் வாங்கக்கூடிய மக்கள் தொகை அதிகரிக்க விட்டது. கடன் வாங்காத மனிதன் இந்த பூமியில் அபூர்வமான மனிதனாக பார்க்கப்படுறாங்க. கடன் இல்லாத ஒருவர் இந்த பூமியில் இன்று இல்லை என்று கூட சொல்லலாம். அப்படித்தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பல பேருமே. இந்த வீடியோவில் வந்து கடனே இல்லை என்று சொல்கிறவங்க கண்டிப்பாக இருக்க முடியாது. நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்று யாராவது ஒருவர் கமெண்ட் செய்தாலும் அவருடைய வாழ்க்கை எப்படி சொர்க்கமாக இருக்கும் என்று மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. சரி, இப்போது பதிவிற்குள்ளே செல்லலாம். அதாவது இந்த நாளில் என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் கடனாளிகளாக இருக்கிறீங்கன்னா, ஏதோ ஒரு லோனு மாதம் மாதம் கட்டிக்கொண்டே இருக்கிறீங்கன்னா, அந்த பிரச்சனையிலிருந்து ஏதாவது ஒரு வகையில் விடுபட வேண்டும், சீக்கிரம் அந்த லோன் அடைய வேண்டும் என்றால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கடன் தீர மழைநீர் பரிகாரம் வந்து செய்யணும். அது என்னடா மழைநீர் பரிகாரம், இது என்னடா வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இது ஒரு வித்தியாசமான பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரம். வாங்க பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். இது ஒரு மிக மிக எளிமையான பரிகாரம், எல்லாராலும் செய்ய முடியக்கூடிய பரிகாரம் தான். தற்போது மழைக்காலம்தான். மழை எந்த சமயத்தில் வேண்டுமென்றாலும் பெய்கிறது. மழை நீரை நாம் எப்போது வேண்டுமென்றாலும் சேகரிக்கலாம். வானத்திலிருந்து அப்படியே விழக்கூடிய மழை தண்ணீரை கொஞ்சமாக சேகரித்து மூடி போட்டு ஸ்டோர் செய்து வைத்து கொள்ளுங்க. ஃப்ரிட்ஜில் மூடி போட்டு வைத்தால் அந்த மழைநீரில் பூச்சி பிடிக்காது. இந்த தண்ணீரில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தினமும் நீங்கள் பரிகாரத்திற்கு பயன்படுத்தணும். அதுவும் இந்த மகாலய அமாவாசையில் பயன்படுத்தணும். ஒரு வாட்டர் கேனில் பாதி அளவு தண்ணீர், பாதி அளவு பசுமாட்டு கோமியம் கலந்துக்குங்க. இந்த தண்ணீரை தினமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலைவாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வர தெளித்து வர வேண்டும். யாருக்கு கடன் இருக்கிறதோ அந்த நபரின் தலைமையிலும் இந்த தீர்த்தத்தை தினமும் கொஞ்சமாக தெளித்து விடுங்க, தவறு கிடையாது. கடைகளில் பாட்டில் அடைக்கக்கூடிய கோமியத்தை பயன்படுத்த வேண்டாம். பசுமாடு வைத்திருப்பவரிடம் சொல்லி காலையில் சென்று அந்த முதல் கோமியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. பசுமாட்டிற்கு வழியே இல்லை, எங்கள் ஊரில் மாடே இல்லை என்பவர்கள் மட்டும் பாட்டில் அடைத்த கோமியத்தை கடையில் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து வர, உங்கள் தலைமையிலும் தெளித்து வர வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் வந்து விலக ஆரம்பிக்கும். அப்புறம் வறுமை விலகி லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டு லோன், அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனெல்லாம் சீக்கிரம் அடையும். இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது எத்தனை நாளைக்கு பண்ணுனா, இந்த மகாலய அமாவாசை புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து 48 நாள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர அந்த மகாலட்சுமி நிச்சயம் நல்லதொரு வழியை காட்டி தருவாங்க.
நம்பிக்கை இருந்ததுன்னா முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் மகாலயபட்ச அமாவாசையுடைய அன்னைக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறதையும், இதே நாளில் நாம் இந்த ஒரு 48 நாள் பரிகாரத்தையும் பண்ணுறது ரொம்ப நல்லது என்பதை பார்த்தோம். ஸோ பார்த்ததை இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை வந்து பார்க்கட்டும். இந்த முக்கியமான 2 பரிகாரங்களை தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை அன்று பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.